ஆகவே பாரதிய ஜனதா இப்படி படத்தை நிறுத்தினால் அவர் வழிக்கு வந்து விடுவார் என்று அப்படி நினைக்கிற அளவுக்கு பாரதிய ஜனதா அரசியல் விவரமற்ற கட்சி அல்ல. நாடாளுகிற கட்சி, நாட்டின் பல மாநிலங்களில் ஆட்சி செய்கிற கட்சி. அவர்கள் தேர்தல் கூட்டணிக்கு vijay வர வேண்டும் என்று வெளிப்படையாக அழைப்பு விடுத்தார்கள்.
எழுபத்தி மூணில் வந்த உலகம் சுற்று வாலிபன் படத்துக்கு அந்த மாதிரி நெருக்கடி கொடுக்கப்பட்டது. நாடோடி மன்னன் படத்துக்கு அந்த மாதிரி நெருக்கடி கொடுக்கப்பட்டது. நான் வந்து நல்லா ஓடுனா நான் மன்னன், இல்லாட்டினா நான் நாடோடி என்று புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரை அந்த அளவுக்கு அவர் பேச வைத்தார்கள். அது அவருடைய காலகட்டத்தில். இங்கே இப்போ வந்திருக்கிறது வந்து இது ஏன் நடக்குது அப்படிங்கிறது நாம் வந்து எதையுமே வெளிப்படையாக சொல்ல முடியல. என்ன காரணம்னு சொல்லி தணிக்கை குழு சொன்னா தான் நமக்கே தெரிய வரும்.
ஒரு சீரியஸான ஒரு விஷயத்தை இப்படி பார்த்துட்டு இதில் ஒன்று ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு ஃபைனல் டிசிஷனுக்கு வந்ததுக்கு பிறகு இதை மேலே மேலே முறையிட்டு ஒரு டூ ஜட்ஜ் பெஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேருந்து சுப்ரீம் கோர்ட் பெஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இப்படியே போயிட்டே இருந்தாங்கன்னா இது என்ன அப்படிப்பட்ட ஒரு விஷயமா இது?
இப்போ தடைகள் இன்னும் அதிகமாகும். இந்த ஆபத்து மாதிரி எல்லாம் காமிக்கிறதுக்கு சில சக்திகள் முயலுவார்கள். நதி நடக்க மறுத்தாலும் வெள்ளம் நிற்காது. தேதிகள் கிளிபட உடன்படாவிட்டாலும் நாளை நடக்கும்.
ஒரு படத்திலே ஆட்சேபகரமான காட்சிகள் இருக்கின்றன என்று சொன்னால் தணிக்கை குழுவிலே ஒரு இரண்டு உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. தணிக்கை குழு உடனடியாக முடிவெடுக்க வேண்டும் என்று நிர்பந்திக்க முடியாது என்கிற என்கிற வாதத்தை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். கோர்ட் தணிக்கை குழுவை பார்த்து ஒன்று ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்கிறது. ஆகவே இது நீதிமன்றத்தின் மூலம் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. இதுல பாஜக தடுத்து எவ்வளவு நாள் தடுத்துட முடியும்? நான் கேட்கிறேன், படத்தை எவ்வளவு நாள் தடுத்துட முடியும்? ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கு மேல பத்தாம் தேதி இல்லை பதினொன்றாம் தேதி ரிலீஸ் ஆகலாம்.
இல்ல, இதெல்லாம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் தானே. அதாவது ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்றதுல தணிக்கை.
நான் நான் சொல்றேன் உங்களுக்கு, பாரதிய ஜனதாவுக்கு அரசியல் ரீதியாக vijay எதிர்நிலையில் இருப்பதால் இப்படி செய்யப்படுகிறது என்று குற்றச்சாட்டப்படுகிறது. நான் கேட்கிறேன், பாரதிய ஜனதாவுக்கு அல்லது பாரத பிரதமருக்கு மிகவும் வேண்டியவர் என்றுதானே திரு ரஜினி கருதப்படுகிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மத்திய பாஜக அரசுக்கு மட்டுமல்ல, பாரத பிரதமருக்கு மட்டுமல்ல, தமிழக முதல்வருக்கும் சரி, பல அரசியல் தலைவர்களுக்கும் மிக நெருக்கமான நண்பராகத்தானே அறியப்படுகிறார். பலராலும் மதிக்கப்படுகிற நடிகராகத்தானே இருக்கிறார்.
ம்.
அவருடைய ஜெயிலர் படத்திற்கு யூஏ கிடைத்ததா?
ஏ சர்டிபிகேட் தான் கிடைத்தது. படத்திலே வன்முறை அதிகம் இருந்தால் ஏ சர்டிபிகேட் தான் தரப்படும், யூஏ தரப்படாது. இந்த படத்திலே அப்படி அதிக வன்முறை காட்சிகள் இருக்கின்றன என்று இந்த கோர்ட் முடிவாவதற்கு முன்பே நாம் பார்த்தோம்.
ம்.
செய்திகள் வெளிவந்ததை படித்தோம்.
யூஎஸ் சர்டிபிகேட்.
நானும் பார்க்கவில்லை, நீங்களும் பார்க்கவில்லை படத்தை. ட்ரெய்லரிலேயே கொஞ்சம் கடுமையான இதெல்லாம் இருக்கிறத பார்த்தோம், சண்டை காட்சிகள். படம் முழுக்க என்ன இருக்குன்னு தெரியாது. ஆட்சேபகரமான ஏதோ சின்னங்கள்லாம் இருக்கு அப்படின்றாங்க. இரண்டாவது, அந்த படப்ப படத்துல வந்து தேர்தல் பிரச்சாரம் தொடர்பான காட்சி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. முழு விவரங்கள் தெரியாமல் நாம் பேசுவது பொருத்தமாக இருக்காது. முழு விவரம் தெரிந்தவர்கள் சென்சார் போர்டும் படத்தை தயாரித்த நிறுவனம் தான். இரண்டு தரப்பும் நீதிமன்றத்திடம் முறையிட்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் கூறுகிற முடிவு பொருத்தமானதாக இருக்கும், அதுதான் சரியானதாகவும் இருக்கும். இவையெல்லாம் அரசியல் காரணங்களுக்காக கூறப்படுகிற விமர்சனங்கள். ஒருவேளை காங்கிரஸ் விஜயிடம் துண்டு போட்டு வைப்பதற்காக இப்படி சப்போர்ட் செய்கிறதா என்று என்றும் நாம் கருதலாம். ஆனால் இப்படி அதிகமாக சப்போர்ட் செய்து திமுகவை எரிச்சலடைய வைக்கிற வேலையைத்தான் காங்கிரஸ் பார்த்து கொண்டிருக்கிறது.
அதான் சார், இப்போ சமூக வலைத்தளங்கள்லையும் பொது, அதாவது தவெகவுடைய தொண்டர்கள், கட்சி ரசிகர், விஜயோடைய ரசிகர்கள் மத்தியில பேசப்படுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஆஹ் இந்த மாதிரி ஜனநாயகன் படத்தை சிபிஐ நோட்டீஸ் அனுப்பிச்சது ஒண்ணு, ஜனநாயகன் படத்துக்கு வந்து தணிக்கை சான்றிதழ் கொடுக்க லேட் ஆகுது வந்து பாஜகவுடைய தன்னுடைய கூட்டணிக்கு இழுக்கிறதுக்காக வெயிட் பண்ணாங்க இத்தனை நாளைக்கும். ஆனா அதுக்கு வந்து vijay உடன்படாதனாலதான் அவர் மேல அடுக்கடுக்கான விஷயங்களை வந்து பாஜக முன்னெடுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிலவுது.
இதுவும் அரசியல் ரீதியான விமர்சனம் தான். பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி இல்லை என்பதை திரு vijay வந்து எப்போதும் அறிவித்து விட்டார்.
அவர் கட்சி தொடங்கும் போதே அதானே சொல்றாரு, கொள்கை எதிரி,
திமுகவோடும் இல்லை, பாஜகவோடும் இல்லை என்றார். பிறகு அதிமுகவோடு சேர வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்து கொள்கிற வகையில் தாவேகாவினுடைய பொதுக்குழு இரண்டு முறை தீர்மானம் நிறைவேற்றியது.
அரசியல் எதிரின்னு.
தவெக தலைமையில் கூட்டணி, vijay தான் முதல்வர் வேட்பாளர் என்பதை இரண்டு முறை தீர்மானங்கள் மூலமாக, அதன் மூலம் என்ன முடிவானது? அதிமுகவுடன் கூட்டணி வாய்ப்பு இல்லை என்று முடிவானது. தாவேகாவினுடைய செய்தி தொடர்பாளர்களாக ஊடக விவாதங்களில் கலந்து கொள்கிறவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த இரண்டு விஷயங்களில் எங்கள் நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்காது என்று தொடர்ந்து கூறி வருகிறார்கள். ஆகவே பாரதிய ஜனதா இப்படி படத்தை நிறுத்தினால் அவர் வழிக்கு வந்து விடுவார் என்று பாரதிய ஜனதா அப்படி நினைக்கிற அளவுக்கு பாரதிய ஜனதா அரசியல் விவரமற்ற கட்சி அல்ல. நாடாளுகிற கட்சி, நாட்டின் பல மாநிலங்களில் ஆட்சி செய்கிற கட்சி. அவர்கள் தேர்தல் கூட்டணிக்கு vijay வர வேண்டும் என்று வெளிப்படையாக அழைப்பு விடுத்தார்கள். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் வீழ்த்த வேண்டும் என்பது நோக்கமாக இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த அணியில் வந்து இணைய வேண்டும் என்று மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை, முன்னாள் தலைவர் டாக்டர் தமிழிசை எல்லோரும் வெளிப்படையாக அழைப்பு கொடுத்தார்கள். ரகசிய முயற்சிகள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு அதுதான் நோக்கம் என்றால் இங்கே வாருங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் நாங்கள் வீழ்த்த முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். தீய சக்தி திமுகவுக்கும் தூய சக்தி தாவேகாவுக்கும் தான் போட்டி என்ற பிரகடனத்தை திரு vijay வெளியிட்டார். ஆகவே முடிவு செய்ய வேண்டியது வாக்காளர்கள். இதிலே பின்னணியிலே இருந்து படத்தை தடுக்கிறார்கள், அவரை மிரட்டுகிறார்கள் என்றெல்லாம் கூறுவது சிபிஐ விசாரணைக்கு சம்மன் அனுப்புகிறார்கள். சிபிஐ வந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் அழைத்து விசாரித்து விட்டு vijay அழைக்கவில்லை என்றால் இதே கட்சிகளோ அல்லது இதே ஆட்களோ என்ன சொல்லுவார்கள்? பார்த்தீர்களா, பெயருக்கு ஆதவ் அர்ஜுனாவையும் நிர்மல் குமாரையும் அழைத்தார்கள், கட்சியின் தலைவரிடையும் அல்லவா கேட்க வேண்டும் கேள்விகளை என்று இதே கட்சிகள் சொல்லும். அப்ப என்ன அர்த்தம்? Vijay பிஜேபி பி டீம் என்று உடனே இப்படி பிரட்டுவார்கள். ஆகவே இவையெல்லாம் அரசியலில் சொல்லப்படுகிற, அதுவும் சமீப காலமாக இவர் இந்த கட்சியின் பி டீம், அவர் அந்த கட்சியின் பி டீம், நம்ம கிரிக்கெட் டீம் மாதிரி ஆகிவிட்டது இந்த வார்த்தைகள் எல்லாம். ஆகவே இவையெல்லாம் அர்த்தமற்ற விமர்சனங்கள் என்பது என் பார்வை.
இல்லை, மாநில அரசுக்கும் தணிக்கை சான்றிதழுக்கும் சம்மந்தமே இல்லை. அது ஒன்று. ரெண்டாவது, தணிக்கை குழு வந்து ஏன் அந்த மாதிரி இது பண்ணுறாங்க அப்படின்றது ஒன்றும் அரசியல் அழுத்தம் அப்படின்லாம் இதில் சொல்ல வேண்டியதுக்கு அவசியம் வராது. ஆனால் கொடுத்துருக்கலாம். அது வந்து அவர்கள் ரசிகர்களையும் அவர்களையும் காலத்தை இழுக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்க விட வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சில சட்ட விதிகள் இருக்குல்ல, அதை மாறினா என்ன பண்ணுறது?
இல்லை, மற்ற படங்களுக்கு இல்லாத சட்ட விதிகள் ஜனநாயகனுக்கு கொடுக்குறீங்களே.
ஆமாம், அந்த சட்ட விதிகள் வந்து அது எல்லாத்துக்கும் எல்லாரும் பின்பற்றப்படுறது தானே.
என்ன முதல்ல ஒரு குழு வந்து தணிக்கை சர்டிஃபிகேட் யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு, அப்புறம் மறு ஆய்வு செய்யணும்னு சொல்லி அது வேண்டுமென்றே தாமதப்படுத்துகிற மாதிரி ஒரு போக்கு தெரியுது.
இது வந்து அரசியலில் வந்து இது இதுக்கும் அரசியலுக்கு சம்மந்தமே இல்லை. அது ஒரு தனித்துறை. அந்த துறை என்ன நடவடிக்கை எடுக்குதோ அது சட்ட ரீதியான நடவடிக்கையாக தான் இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
இல்லை, நீங்கள் ஏதோ மறைச்சு பேசுகிற மாதிரி தெரியுது. ஏன்னா இது மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஜனநாயகனுக்கு சான்றிதழ் கொடுக்குற என்ன பிரச்சனை?
சான்றிதழுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் தானே கொடுக்காம இருப்பாங்க.
இல்லை, நீதிமன்றத்தில் அவங்களுடைய வாதாடுறதை வந்து இன்னும் ஒரு குழு பார்க்க வேண்டியது இருக்குது, புது குழு பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இந்த படத்துக்கான அழுத்தம் கொடுக்க காரணம் என்ன? ஏன்னா இது அதிமுகவுடைய நிறுவனர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் இதே மாதிரி அரசியல் புகுந்த உடனே அவருக்கு ஒரு நெருக்கடி திமுக அரசியல் கொடுக்கப்பட்டுச்சுன்னு நிறையா நம்ம படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி இப்போ ஜனநாயகனுக்கும் ஒரு ஒரு நெருக்கடி கொடுக்குற மாதிரி பார்வையாளர்களுக்கு தெரியுது.
எழுபத்தி மூணில் வந்த உலகம் சுற்று வாலிபன் படத்துக்கு அந்த மாதிரி நெருக்கடி கொடுக்கப்பட்டது. நாடோடி மன்னன் படத்துக்கு அந்த மாதிரி நெருக்கடி கொடுக்கப்பட்டது. நான் வந்து நல்லா ஓடுனா நான் மன்னன், இல்லாட்டி நான் நான் நாடோடி என்று புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரை அந்த அளவுக்கு அவர் பேச வைத்தார்கள். அது அவருடைய காலகட்டத்தில். இங்கே இப்போ வந்திருக்கிறது வந்து இது ஏன் நடக்குது அப்படிங்கிறது நாம் வந்து எதையுமே வெளிப்படையாக சொல்ல முடியல. என்ன காரணம்னு சொல்லி தணிக்கை குழு சொன்னா தான் நமக்கே தெரிய வரும். இதில் முன்னாடி இருக்கக்கூடிய நடிகர் அப்பப்போ த தலைவா படத்துக்கு என்ன நடந்துச்சு? விஸ்வரூபம் படம் க உலகநாயகன் கமலஹாசனுக்கு ஏன் இது பண்ண நிப்பாட்டி வச்சிருந்தாங்க? பிரச்சனை வந்துச்சுல.
ம்.
அப்போ அதே மாதிரி தான் இதுவும் ஒன்றா இருக்கும். சில முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்களை அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் நான் அந்த தலைவர் மாதிரி நான் அப்படின்னு சொல்லியிருந்தால் அது விதிகளுக்கு புறம்பாக இருக்குமே, ஆனால் அதை நிறுத்தி வச்சிருப்பாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன்.
முன்னால பழைய படத்தோட நீங்க கம்பேர் பண்ணி பாக்குறீங்க.
ஆமாம்,
ஓ, எம்ஜிஆருக்கு வந்து அதே நெருக்கடி விஜய்க்கு வந்திருக்கு. அவர் அப்போ அவர் vijay எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணி
எம்ஜிஆருக்கு வந்து அதே நெருக்கடி இல்லை சார். இன்னொன்று சொல்கிறேன், இங்கே சொல்லிடுறேன் சார். புரட்சி தலைவர் மாதிரி இன்னும் ஒரு தலைவன் இந்த பூமியில் பிறக்க போகிறதே கிடையவே கிடையாது.
அவர்.
இதே பிரச்சனையை இவர்கள் வந்து இந்த மாதிரி நாங்கள் இதெல்லாத்தையும் இந்த இந்த இருபது ஐட்டத்தையோ நாற்பது ஐட்டத்தையோ நீங்கள் சரிப்படுத்திட்டீங்கன்னா நான் உங்களுக்கு யூஏ சர்டிஃபிகேஷன் தந்து விடுவேன் என்று சொல்லாமல் காலதாமதம் செய்து இதில் பிரச்சனை இருக்குங்க, நாங்கள் பார்த்துட்டு மறுபரிசீலனை செய்துட்டு தான் தருவோம் என்று அவர்கள் சொல்லியிருந்தால் உண்மையிலேயே கோர்ட் ஒன்றுமே செய்திருக்க முடியாது. ஏன்னா கோர்ட்டுக்கு நீங்கள் மூன்று நாட்களில் இதற்கு இதை பரிசீலிக்க வேண்டும், ஏழு நாட்களில் பரிசீலிக்க வேண்டும் என்றெல்லாம் உத்தரவிடும் அதிகாரம் இல்லை. ஆனால் இங்கே வந்து ஒரு பேட் ஃபெய்த் அப்படின்னு சொல்லுவோம். பேட் ஃபெய்த்னா நான் ஒரு அரசு அலுவலகத்துக்கு போகிறேன், அரசு அலுவலகம் வந்து என்னுடைய விண்ணப்பத்தை பரிசீலிக்கிறாங்க. நான் ஏதோ ஒரு கோரிக்கைக்கு ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். அந்த விண்ணப்பத்தை பரிசீலித்துட்டு அவங்க வந்து இதை ஃபுல்லாக பார்த்துட்டாங்க, இதில் ஒரே ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து உங்கள் பேரில் ஸ்பெல்லிங்கில் ஏதோ சரி சரியாக போடலை, அதை மட்டும் சரியாக போட்டு எங்களுக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துட்றேன் அப்படின்னு எழுத்து மூலமாக கொடுத்து, வாய் வார்த்தை இல்லை, வாய் வார்த்தை இல்லைன்னா பொய் சொல்லிடலாம், நான் எங்கே சொன்னேன், நான் சொல்லவே இல்லையேன்னு சொல்லிடலாம். எழுத்து மூலமாக கொடுத்த பின்னர் நீங்கள் கட்டெல்லாம் போடணும்னு கொடுத்தாச்சு லெட்டரில், இந்த இடத்தை மாற்றுங்கள், இந்த இடத்தை மியூட் பண்ணுங்கள், இந்த இடத்தை நீக்குங்கள் அப்படின்லாம் நீங்கள் போட்டு கொடுத்து இதை செய்தால் உங்களுக்கு யூஏ சர்டிஃபிகேஷன் என்று கொடுத்ததற்கு பிறகு பின்னால போய் மாத்துறது என்பது பிரீச் ஆஃப் ஃபெய்த். அது கிட்டத்தட்ட ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி தான். உங்கள்கிட்ட சென்சார் வாங்கினா தான் நான் அந்த படத்தை போட முடியும், நீ இல்லாட்டி போடா நான் இன்னொருத்தன்ட்ட போய்க்கிறேன்லாம் போகிறதுக்கு இடமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு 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 குட் ஃபெய்த்தில் உங்கள்கிட்ட ஒருத்தர் சப்மிட் பண்ணும்பொழுது நீங்கள் அவங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுத்ததுக்கு பிறகு அதுக்கப்புறமா போனால் நீங்கள் நிச்சயமாக உங்கள் முடிவை மாற்றிக்கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக நீங்கள் மாற்றியதற்கு வேறு காரணங்கள். அதுதான் அவங்க ரொம்ப தெளிவாக அந்த ரெண்டு பாயிண்ட் சொல்லிட்டாங்க. ஆஃப்டர் தாட், உங்களுக்கு இதற்கு அதிகாரமே இல்லை, நீங்கள் ஒரு லெட்டரை கொடுத்ததற்கு பிறகு அவர்கள் தரப்புல, அதாவது பட தயாரிப்பாளர் தரப்புல நீங்க கேட்ட அத்தனையும் சரி செய்துட்டாங்க, அப்ப நீங்க யூஏ சர்டிபிகேஷனை தருவதை தவிர வேறு வழி இல்லை நீங்கள் இந்த பாயிண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்கணும்னா படத்தை பார்த்துருக்கும் பொழுதே அதை பண்ணியிருக்கணும். பேட் ஃபைத் எங்கே தொடருதுன்னு பார்ப்போம். இரு நபர்களுக்கு இடையே சொத்து சம்பந்தமாக ஒரு வழக்கு இருக்குன்னா, ஒரு கோர்ட்டில் முதல் கட்டத்தில் ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு உத்தரவு வந்துருச்சுன்னா நீங்கள் அதோட ஏற்றுக்கொண்டு போகணுங்கிறது இல்லை. நீங்கள் மேற்கொண்டு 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 அதோடைய ஹையஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் வந்து அதற்கு அப்பீல் செய்து கொண்டே இருக்கலாம், மறுபரிசீலனை செய்ய சொல்லி கேட்கலாம். ஆனால் ஒரு தனிநபருக்கோ ஒரு நிறுவனத்துக்கும் அரசுக்குமான ஊடாட்டம் அப்படின்னு வரும் பொழுது அங்கே நீங்கள் இந்த மாதிரி பண்ணவே கூடாது. This is time limited. இது வந்து ஏதோ சாஸ்வதமான நிலைக்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. இது வந்து ஒரு வீடு அல்லது ஒரு சொத்து அந்த மாதிரி கிடையாது. இதில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் இன்றைக்கு இந்த சென்சார் சர்டிஃபிகேட்டை தரவில்லை என்றால் இந்த வீக்கெண்டு போயிடும், பொங்கல் போயிடும், நீங்கள் இந்த ஹாலிடே எல்லாத்தையும் போனுச்சுன்னா ஒரு பெரிய நஷ்டம் ஒன்று ஏற்படும். உண்மையிலே சீஃப் ஜஸ்டிஸ் இதை பார்த்துட்டு இதில் வந்து ஒரு வேல்யூவே கிடையாது, இதுக்காக நாங்கள் வந்து காலத்தை செலவிடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி இதை தூக்கி போடணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உண்மையிலேயே இதில் மெரிட்டே கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் அவங்க கேஸ் எடுத்துகிட்டு போகும்பொழுது it makes sense, ஏதோ உள்ளுக்குள்ள நிஜமாவே பெரிய சரக்கு ஏதோ இருக்கு போல இருக்கு அப்படின்ட்டு. ஒரு சீரியஸான ஒரு விஷயத்தை இப்படி பார்த்துட்டு இதில் ஒன்று ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு ஃபைனல் டிசிஷனுக்கு வந்ததுக்கு பிறகு இதை மேலே மேலே முறையிட்டு ஒரு டூ ஜட்ஜ் பெஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேருந்து சுப்ரீம் கோர்ட் பெஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இப்படியே போயிட்டே இருந்தாங்கன்னா இது என்ன அப்படிப்பட்ட ஒரு விஷயமா இது? இந்த படமே வந்து ஒரு இருபது நாள் முப்பது நாள் ஓடலாம், அல்லது வந்து ரெண்டு மாதம் ஓடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துல வந்து நிறையா ஸ்க்ரீன்லையும் அப்புறம் படிப்படியாக குறைத்து ஏதோ ஒரு பத்து தேட்டரில் மட்டும் ஓட்டிகிட்டு இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் அது ஓடிடியில் வந்துட போகுது. இது முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு உட்பட்டது. இந்த அளவுக்கு வந்து சென்சார் போர்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அழுத்தம் கொடுத்திருப்பது யார்? இதை வந்து உடனடியாக இதை டிஸ்மிஸ் பண்ணுறது, இன்ஃபேக்ட் அதை தாண்டி நிச்சயமாக ஒரு காரியத்தை இந்த படத்தை தயாரித்தவர்கள் செய்ய வேண்டும். எனக்கு சினிமா மீதெல்லாம் எந்த ஆர்வமும் கிடையாது. ஆனால் இதில் வந்து ஒரு இன்ஜஸ்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் இது ஒரு தொழில் பார்வையிலேருந்து பார்க்குறேன். vijay கூட முக்கியம் இல்லை, ஏன்னா vijayக்கு வந்து அவருக்கு பணம் கிடைச்சிருக்கு இந்த நேரம். இதோடைய ப்ரொடியூசர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருக்கு தான் நீங்கள் இந்த தேவையற்ற தாமதத்தினால் இப்போ நாளைக்கு வந்து ஒருவேளை இந்த டூ ஜட்ஜ் பெஞ்ச் வந்து இதை எடுத்துக்குதுன்னே வச்சுப்போம், எடுத்து அவர்களும் விசாரித்தா அவர்களுக்கு விசாரிக்கிறதுக்கு ஒரு நாலு நாள் ஆகும். அவர்கள் ஒரு தீர்ப்பை கொண்டு வருகிறார்கள், அந்த தீர்ப்பில் வந்து இந்த படத்துக்கு யூஏ சர்டிஃபிகேஷன் தரணும்னு வருதுன்னு வச்சுப்போம். அப்போ இந்த பத்து நாளில் இவர்கள் இழந்திருக்கக்கூடிய பணத்தை சென்சார் போர்டு தான் எங்கேருந்தாவது அவங்களுடைய சொத்தை அடகு வைத்தாவது கொண்டு வந்து கொடுக்க வேண்டும், அல்லது மத்திய அரசிடம் பணத்தை வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லணும்.
தவெக என்பது தள்ளி போட முடியாத தாகம், அலட்சியப்படுத்த முடியாத அரண், அணைக்க முடியாத நெருப்பு, தாண்ட முடியாத அகழி, சீன பெருமதில் போல் தமிழர்களின் மானம் காக்குகிற பெருமதில். இந்த கட்சி ஆட்சிக்கு வருவது என்பது காலத்தின் கட்டாயம். அதை நோக்கி எங்கள் பயணம் வெற்றிகரமாக நடக்கிறது. விஜய்க்கு வெற்றி சமீபமாகிவிட்டது. இப்போ தடைகள் இன்னும் அதிகமாகும். இந்த ஆபத்து மாதிரி எல்லாம் காமிக்கிறதுக்கு சில சக்திகள் முயல்வார்கள். vijay தான் முதலமைச்சர், அவருக்கு காம்படிட்டிவ் என்ன கிடையாது. நதி நடக்க மறுத்தாலும் வெள்ளம் நிற்காது. தேதிகள் கிளிபட உடன்படாவிட்டாலும் நாளை நடக்கும். நாளை முதலமைச்சர் vijay தான், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.